நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து
செமப்படையா ஏ வாங்க அப்படிலாம் கத்த மாட்டேன். ஏ மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்கீங்கன்னா வாங்க மாட்டேன். ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் பொறுமையாக உட்காந்துட்டீங்கன்னா ஒரு நல்ல ட்ரேட் இருக்குது.
ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டாக நான் வாழ்கிறதுனால என்னவோ எனக்கு அந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. படம் ரொம்பவே நல்லா இருந்ததுப்பா. சரி, டேரக்டராக Dhanush சார் வந்து ஃபேமிலி அவருடைய குடும்பத்தையும் நம்ம எல்லாருடைய குடும்பத்தையும் ஒரு அழகான ஒரு பட தோணையில் அழகாக கொடுத்துருக்காரு. ஐயோ, எனக்கு படமே இட்லி கடை தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது வந்து எப்படி எங்கள் அம்மா வந்து டிஃபன் கடை போட்டும் என்னை வளர்த்துருக்காங்க. எங்கள் அம்மா நிறைய விஷயத்தில் அம்மா வந்து என்னை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஏன் நம்ம ஏன் அந்த இட்லி கடை போடக்கூடாதுன்ற அளவுக்குலாம் யோசிக்க வச்சது. ரொம்ப கனெக்ட் ஆனது வந்து அப்பா அம்மா நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம எப்படி அவங்க நம்ம கூட துணை நிற்கிறாங்க, தெய்வமாக அவங்க இருப்பாங்க அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அப்பா அம்மா என்ன நம்ம தப்பு பண்ணாலும் அப்பா அம்மா நம்ம கூட வந்து நிற்பாங்க, போ அப்படின்னு விட்டுற மாட்டாங்க. அவங்க தெய்வமாக ஆனாலும் அந்த தெய்வ சோல் வந்து நம்மளை காப்பாற்றுன்றதையும் அழகாக காமிச்சிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேமிலி ஓரியன்டாக பார்க்கும்போது ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டாக நான் வாழ்கிறதுனால என்னவோ எனக்கு அந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Dhanush ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? ப்ளஸ் வந்து அருண் விஜய் வந்து வில்லனா பண்ணிருக்காரு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து அருண் விஜய் வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்ல இருப்பாரு, ரெண்டு பேரும் ஒரு இதுல இருப்பாங்க.
இல்லை, அவர் ஒரு ஜேனரை பிடிச்சிட்டாரு. அருண் சார் வந்து அவர் ஹீரோவாக தான் ஃபீல்டுக்கு வந்தாலும் அஜித் சார் மூலயமா அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடச்சிது. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நல்ல படம் வந்து இந்த படம். அதை வந்து நல்ல டேரக்டர் அவருக்கு அமைஞ்சிருக்காங்க. Dhanush சார் ஒரு நல்ல டேரக்டராக அருண் சார் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அருண் சாருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த படம் மூலியமா நினைக்கிறேன். ஏன்னா அருணும் வந்து ஒரு ப்ராப்பர் வில்லம்பா அப்படின்றது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பணக்கார பசங்களுக்குன்னு ஒரு திமிர் இருக்கும், மிடில் கிளாஸ் பசங்களுக்குன்னு ஒரு திமிர், ஒரு கட்ஸ், ஒரு திமிர் இருக்கும். அவங்களுக்கு வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், பணம் இருக்குது நம்ம கிட்ட, நம்ம என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு பதவி ஆட்கள் கூட என்ன வேணால் பணத்தினால பண்ணுவாங்க, ஆனால் நம்ம என்ன வேணாலும் போனா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு திமிர் இருக்கும் பாருங்க. அந்த திமிரை அவர் அழகாக கொண்டு வந்திருக்காரு. அந்த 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 ஒர்க்கை வாங்கினது வந்து Dhanush சார் தான். அதனால்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்லா. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. இது அவரோட ஓன் இதை வச்சு எடுத்திருக்காரு. சூப்பராக இருக்குது படம். எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஊரை விட்டு வெளியூரில் போய் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது கனெக்ட் ஆகும் இந்த படம். எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். சூப்பர். எல்லாமே எல்லாமே எனக்கு சூப்பராக எல்லாமே சூட்டாக இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. எல்லாருமே Dhanush வந்து பிச்சிட்டாரு எப்பவும் போல். அவரோட ஆக்டிங் வேறு லெவல்.
நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு வந்த அளவுக்கு இல்லை.
என்ன மிஸ் பண்ணா, நான் டூ கே ப்ரோ, அதனால இந்த படம் வந்து கொஞ்சம் பிடிக்கல, அவ்வளோதான். ஆ அவங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் கோ- கோவிலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ என்னன்னே தெரியாது, எனக்கே தெரியாது. பட் வந்து அதில் இதை காட்டும் போது ஸோ கொஞ்சம் லேக் ஆன மாதிரி, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் பிடிச்ச விஷயம்னா, அம்மா அப்பா விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இனிமேல் போகாதீங்க அப்படிங்கிறது. ஏன்னா நானும் வந்துட்டு வெளியூர்லேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறேன். அம்மா அப்பா பிரிஞ்சிருக்கிற கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த விஷயத்தை இனிமேல் கொஞ்சம் இது பண்ணி அம்மா அப்பா கூட இருந்து ஏதாச்சும் வேலை செய்ய முடியுமாங்கிறது பார்க்கலாம். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். வழக்கம் ஆ, வழக்கம் போல தான் எப்பயுமே. ஆனால் அதில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் பாண்டிங்கில் இருந்தவங்க, இதில் வந்து ஒரு லவ் அந்த இதில் இருக்காங்க. ஸோ அதுலேயும் லவ் இருக்கும். நீங்கள் அந்த கேள்வி கேட்பீங்க எனக்கு தெரியும். ஸோ லவ் இருந்துச்சு, பட் அதில் ஒரு ஃப்ரெண்ட் then love இருந்துச்சு. இதில் ஃபுல்லாக லவ் இருக்கனால கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஓவரால் படம் ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம். பட் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வராதீங்க. எக்ஸ்பெக்டேஷன் வராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு படம் பிடிக்கும். பட் டூ கேக்கு வந்து ஆஹ், எனக்கு தெரியல, பட் இயர்லி டூ கேங்கிறனால எனக்கு ஓரளவு பிடிச்சி. இப்போ இருக்க டூ கேக்கு பிடிக்காது. Thank you.
Idli கடை படம் எப்படி வந்து?
படம் உண்மையாக சத்தியமாக இந்த மாதிரி எதிர்பார்க்கல. ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி தான் சொல்கிறாரு. செம்ம படம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், செம்ம மொக்கடா அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு டீசெண்டான ஃபேமிலி ஆடியன்ஸ் வர்ற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. நாலு தடவை நேஷனல் அவார்டு வாங்கினவர். நடிப்பில் வந்து இதை சொல்லவே தேவையில்லை. நேஷனல் அவார்டு பக்கத்தில் போயிட்டு வந்துட்டார். நேஷனல் அவார்டு கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கடுத்து டேரக்ஷனில் பார்த்தீங்கன்னா நாலாவது படம் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு ஜானராக எவங்க பண்ணா லோகேஷ் கனகராஜ் எடுங்க, அந்த காலத்துல அரைச்ச மாவு தான். ட்ரக்ஸு, ட்ரக்ஸ் மாஃபியா, அதென்ன சொல்கிறது, அபின், கஞ்சா, இந்த மாதிரியே எடுப்பார். வெட்டு குத்து அருவா ஸ்டன்னு அந்த மாதிரி. Dhanush ஓட படத்தை எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு படம் பவர் பாண்டி நல்ல ஒரு லவ் ரொமான்ஸை கொடுத்து ஒரு ஃபீல் குட்டை கொடுத்தாரு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா என்ன படம், ராயன் கொடுத்தாப்புல. ஒரு அருமையான ஒரு பிரதருக்குள்ள ஒரு எமோஷனை வந்து ஒரு ஆக்ஷனாக கலந்து கொடுத்தாப்புல. மூணாவது நீக் ஜென்சி மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேட் பண்ணி அந்த படத்தை கொடுத்தாரு. நாலாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் பூரா என் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு செதுக்கியிருக்காப்புலங்க. இதை தவிர இந்த மாதிரி த நடிகர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். படத்தை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பாருங்கள். ஜென்சி பசங்களுக்கு பிடிக்குமான்றது தெரியல, சத்தியமாக கனெக்ட் ஆகாது. ஆனால் அந்த எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்குள்ள மூவ்மெண்ட் வந்து நிறையவே இருக்குது. ஒரு இட்லி வந்து ஒரு இலையில போட்டுட்டு ரெண்டு இட்லி போட்டிருப்பானுங்க, அப்படியே ஆவி பறக்கும். அதில் வந்து எங்கள் வீட்லலாம் கொல கொலன்னு தான் சாம்பார் எப்போவுமே. ஆனால் தண்ணி சாம்பார் ஊர் சைடில் உள்ள சாம்பாரை ஊற்றிட்டு ஒரு கிழமை பிணைஞ்சிட்டு வாயில் வைப்பான். அந்த இடத்துல ஜி பிராஸ் ஒரு மியூசிக் போட்டிருக்காப்புல, உண்மையிலே கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சுங்க. நானாக நிறையா என் ஃபேமிலியில் வந்து இட்லினாவே கடுப்பாவாங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், நான் பொய் சொல்லலைங்க. இதுக்காணி பயங்கரமாக போனால் கிடையாது, அவங்க பார்க்கவே மதிக்கவே மாட்டாங்க இட்லியை. ஆனால் எனக்கு எப்படா இட்லி வைப்பாங்க, நைட்டில் எப்படா இட்லி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றத நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏய் எனக்கு இது பண்ணி சாப்பிடணும், ஆ உங்களுக்கு ஒன்று, உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்றா, அதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒன்று செய்வேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் தெரியாத மாதிரி இப்படி படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சாப்பிட்டு போயிடுது. இட்லி சாப்பிட்ற வழக்கம். அதே மாதிரி மதுரையிலேருந்து சென்னை வர வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கூரைக்கடை இருக்குது. அதில் சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபீலை வந்து இந்த படத்தில் கொண்டு வந்து சேர்த்தா போடுவாங்க. அதில் வந்து ஜிவி பிரகாஷுக்கும் பெரிய வாழ்த்து சொல்லணும், Dhanushக்கும் பெரிய வாழ்த்து சொல்லணும். Dhanush என்னதான் சிட்டி லைஃப்பில் வளர்ந்தாலும் அவங்க ஊர் கிராமம் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு நம்ம சந்தித்த நபர்களை பற்றி ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காப்புல.
கட்ஸ் வேணும் இந்த படத்துக்கு. அந்த கட்ஸை நிரூபிச்சாப்புல படம் ஜெயிச்சிச்சு. இந்த மாதிரி படங்கள் வந்து Dhanush அடிக்கடி எடுக்கணும்லாம் சொல்லலை. தம்பி தம்பி இல்லை சார், கர்ணன் தப்புனா மரணம், நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் எனக்கு என்ன பொறுத்தவரை ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கு வந்து பெரிய பூஸ்ட் மாமன், தலைவன் தலைவி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து படம் கூட ஓடுது இந்த காலத்தில். அதையும் ஜென்சி பசங்களாம் என்ஜாய் பண்ணாங்க. அதில் என்ன இருந்துச்சுன்னு தெரில. மாமன் படத்துல ஜென்சி பசங்க ஏன் என்ஜாய் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ அது மாதிரி இவர் ஒரு ஃபீல் குட்டை வந்து கொடுத்துருக்காப்புல. ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும்.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா?
இன்னும் ரெண்டு இல்லை, கிளைமாக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா எதிரியை பூரா இட்லி கடைக்குள்ள உட்காந்து இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாம் கார்பரேட்காரங்க. இவர் வெளியில் வந்து ஒரு கட்டை சேரில் உட்காந்துட்டு அப்பா உட்காந்து அதே இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஃபீல் பண்ணுவாப்புல. அப்படியே ஷார்ட்டு ஜூம் பேக் போய் ஒரு ஒயிலில் போயிட்டு அந்த இடத்துல வந்து ராஜ்கிரண் உட்காந்துருப்பாப்புல. அப்போல்லாம் மனசு ரொம்ப பாரமாயிரும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
படத்துல யார் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சுன்னா, ஷாலினி பாண்டேயோட Dhanush காம்போ நல்லா இருந்துச்சா, இல்லைன்னா நித்யா மேனன்?
இந்த இடத்துல வந்து நான் முரண்பட்டே ஆகணும். நித்யா மேனனுக்கும் Dhanushக்கும் உள்ள கெமிஸ்ட்ரியை விட ஷாலினி பாண்டியக்கும் அவங்களுக்கு வந்து கெமிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு. ஜென்சி பசங்க ரசிக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இது வழக்கம் போல் என்னடி என்ன முறைச்சிட்டு போகிற, ஆ உனக்கு இன்னும் புரியல அப்படி போகிறது. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் தான் பண்ணியிருக்காப்புல. திருச்சிற்றம்பலம் அளவுக்கு ஷாலினி பாண்டி இதில் பேசப்பட மாட்டாங்க, தலைவன் தலைவி அளவுக்கும் பேசப்பட மாட்டாங்க. ஆனால் எதில் பேசப்படுவாங்கன்னா எனக்கு கொடுத்த கேரக்டர் நான் கரெக்டாக செஞ்சுட்டேங்கிறத ஜெயிச்சிட்டாப்புல.
ஓவரால் படம்
ஓவரால் படம் வந்து ஒரு டீசன்ட் வாட்ச் தான். செம படையா ஏ வாங்க அப்படிலாம் கத்த மாட்டேன். ஏ மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்கீங்கன்னா வாங்க மாட்டேன். ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் பொறுமையாக உட்காந்துட்டீங்கன்னா ஒரு நல்ல ட்ரீட் இருக்குது.